விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் ஒருத்தர் கோரஜன் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்னிக்கல் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, எப்படி எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும், எது மாதிரியான புழுக்களை கொல்லும், எது மாதிரியான பூச்சிகளை கொல்லும், எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருந்து அடித்து எவ்வளோ நேரம் கழித்து மழை பெஞ்சால் பிரச்சனை இல்லை, எது எந்த மோடில் ஆக்ட் ஆகுது, எவ்வளோ கலக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நம்ம இது மாதிரி வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக நிறையா போட போகிறோம், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமாக வானிலை அறிக்கையை பற்றி விரைவில் வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும். மேபி ஒரு ஒன் வீக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன் வீக்குள்ளே வானிலை அறிக்கையை பற்றி நம்ம வீக்லி ஒன்ஸ் ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிருவோம். ஓகேங்களா? அதையும் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த கோரஜன் அப்படிங்கிறதான் நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்ச ஒரு பேர். இப்போ இந்த கோரஜன் அப்படிங்கிறதோட டெக்னிக்கல் பேர் பார்த்திங்கன்னா chlorantraniliprole eighteen point five S C, அதாவது பார்த்திங்கன்னா சஸ்பென்ஷபிள் கன்சென்ட் அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி அப்படிங்கிறது எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ அதிகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா கோரஜன் அப்படிங்கிற பேரில் மட்டும்தான். இது எது மாதிரி வேலை செய்யுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னா சிஸ்டமிக் கான்டாக்ட் ஸ்டொமக்ஸ் அது பார்த்திங்கன்னா மூணு கணக்கில் வந்துருச்சு. சிஸ்டமிக்னா ஊடுருவி பாயக்கூடியது, கான்டாக்ட்னா மேலே பட்ட உடனே, ஸ்டொமக் அப்படின்னா வயிற்றுக்குள்ளே போய் அந்த புழுக்களை கொல்லக்கூடியது. ஓகேங்களா? இது மூணு வகையிலையுமே இது வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும். ஏன்டா சிஸ்டமிக் கான்டாக்ட்னு சொல்கிற ஸ்டொமக் எப்படி அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னா சஸ்பென்ஷன் கன்சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை சாரி டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இலையோட ஒரு பகுதியில் இருந்து இன்னொரு பகுதிகளுக்கு மருந்தை கொண்டு போகக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அதுவுமே இதில் நடைபெறுது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பிரேட்டரி அட்டாக் அப்படிம்பாங்க. சுவாச கோ இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ நாம் மூச்சு விடுறதுக்கு நம்ம சுவாசத்தை பிளாக் பண்ணிட்டா எவ்வளோ நேரம் நம்ம உயிரோடு இருந்துட முடியும்? அதேமாரியே இதில் வந்து ரெஸ்பெக்டரி அட்டாக் வந்து இருக்குது. ஓகேங்களா? சுவாசங்களை பிளாக் பண்ணுற வேலைகளை இதை பார்க்குது. அப்படி சுவாசங்களை பேக் இது பிளாக் பண்ணுற வேலையை பார்க்கும்போது புழுக்களோ பூச்சிகளோ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக இறந்து போயிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராட் ஸ்பெக்ட்ரம் அப்படிம்பாங்க. நம்ம காற்று மாரி அடிச்சுட்டு போனாலே வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? அப்படி அடிச்சுட்டு போகும்போதே எந்தெந்த இடத்துல படுதோ அங்கேயும் கண்ட்ரோல் ஆகிடும். ப்ளஸ் மேலே இருக்கும்போது சிஸ்டமிக் அந்த இலையோட ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகுது இல்லையா, இலை மேலே பட்டு பின்பகுதியில் புழு இருந்தால் கூட இது வந்து பார்த்திங்கன்னா கொன்னுடும். ஓகேங்களா? இதுதான் இதோடைய வேலையை பார்க்குது. இதில் வந்து இப்போ இது என்னென்ன எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பயிர்களில் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா தண்டு துளைப்பான், இலைப்புள்ளி இது மாதிரியான இதுகளுக்கு பயன்படுத்துகிறோம். முட்டைக்கோஸை பொறுத்த வரைக்கும் அந்து பூச்சிக்கு பயன்படுத்துகிறோம். பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கன் காய்ப்புழு, புள்ளிப்புழு, காய்ப்புழு, புகையிலை கம்பளி பூச்சி இது மாதிரியான இதுக்கு. கரும்புக்கு பொறுத்த வரைக்கும் கரையான், அப்புறம் தளிர் துளைப்பான்னு சொல்லுவாங்க, மேலே இலை துளைப்பான்னு சொல்லுவாங்க அதுக்கு. தக்காளியை பொறுத்த வரைக்கும் பழம் துளைப்பான், கா பழம் துளைப்பான், காய் துளைப்பான் இதெல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? மிளகாயை பொறுத்த வரைக்கும் காய் துளைப்பான், பழம் பழம் துளைப்பான், புகையிலை கம்பளி பூச்சிலாம் இருக்கு இல்லையா அதற்கு. சோயாபீன்ஸை பொறுத்த வரைக்கும் தண்டு ஈ, வண்டு, புகையிலை கம்பளி பூச்சி இதுக்கெல்லாம். கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும் காய்ப்புழுக்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. பட்டாணியை பொறுத்த வரைக்கும் காய்ப்புழு, காய் ஈக்கு வந்து ப பயன்படுது. உளுந்தை பொறுத்த வரைக்கும் காய் துளைப்பான், பாகற்காய்க்கு பழம் துளைப்பான், இலை கம்பளி பூச்சி இது ரெண்டுக்கும் வந்து இதை பயன்படுது. பாகற்காயை பொறுத்த வரைக்கும் பழம் துளைப்பான், இலை கம்பளி பூச்சி இதற்கு. மக்காசோளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்டு துளைப்பான், இளஞ்சிவப்பு தண்டு துளைப்பான், மக்காசோள குருத்தில் வந்து புழு வரும்போது கூட இதெல்லாம் அடிக்கலாம். ஓகேங்களா? அதற்கு நிலக்கடையை பொறுத்த வரைக்கும் புகையிலை கம்பளி பூச்சி இது எல்லாத்துக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஓகே, இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ டோசேஜ் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக இருக்கும். அடுத்த கேள்வி எவ்வளோ டோசேஜ்னால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஜீரோ புள்ளி நாலு எம்எல் அப்படிங்கிறது கணக்கு. ஓகேங்களா? ஜீரோ புள்ளி நாலு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படிங்கிறப்ப பத்து லிட்டர் தண்ணிக்கு நாலு எம்எல் அப்படிங்கிறது போதுமானது. அதுவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதினாலு லிட்டர் பாஞ்சு லிட்டர் போகிறப்ப ஒரு டேங்க்குக்கு ஆறு எம்எல் அப்படிங்கிறது மஸ்ட்டு. போட்டு நம்ம அடிக்கும் போது சூப்பராக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரீ மிக்சராகவும் அடிச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா டேங்குக்குள்ளேயும் நேராக ஊற்றிக்கலாம். ப்ரீ மிக்சர் அப்படின்னா இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் ஒரு முப்பது எம்எல்லையோ நாற்பது எம்எல்லையோ நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு முப்பது எம்எல்லையும் இருக்குது, அறுபது எம்எல்லையும் இருக்குது, நூற்றம்பது எம்எல்லையும் இருக்குது, முந்நூறு எம்எல்லையும் இருக்குது. அறுபது எம்எல் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பத்து டேங்குக்கு அடிக்க போகிறோம். அது வந்து இப்போ ப ஆறு பத்து அறுபது பத்து டேங்குக்குன்னா நம்ம வந்து ஒரு பத்து டப்பா தண்ணி ஊற்றி இந்த அறுபது எம்எல் அதில் ஊற்றி நல்லா கலக்கிக்கிட்டு அரை டேங்கு தண்ணி ஊற்றி மறுபடியும் ஒரு டப்பா அதிலிருந்து மொண்டு ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணாலும் பண்ணலாம். இல்லை டேங்குக்குள்ளேயே ஆறு எம்எல் டைரெக்டாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு போகணும். புகை ஃபுல்லாக வர மாரி பக்காவாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போனோம்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ இது வந்து இந்த கோரஜன் அப்படிங்கிறோம் இல்லையா, இது வந்து இதில் மட்டும்தான் இருக்கா இல்லை வேறு கம்பெனிஸில் ஏதாவது இருக்கா அப்படின்னா நிறையா கம்பெனிஸில் இருக்குங்க. ஓகேவா? ஏன்னா நிறையா பேருக்கு தெரியாது. என்ன பண்ணுவாங்கன்னா உடனே கோரஜன் அப்படின்னு மட்டுமே போயிடுவாங்க. எஃப்எம்சியை தான் வந்து பார்த்திங்கன்னா கோரஜன் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? அதுவே கவர் வந்து பார்த்திங்கன்னா வரும். கவர் அப்படின்னாலும் அதே தான். கூடவே வந்து பார்த்திங்கன்னா யூபியில் ஸ்னைஸ் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், ஸ்வாலில் வந்து கிஸ்டான் அப்படிங்கிறதாக இருக்கட்டும், தனுக்காவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்னாக்ஸ் அப்படிங்கிறது, கொர்சோகோ அப்படிங்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர். அதாவது chlorantraniliprole eighteen point five percentage S C அப்படிங்கிற ஒரு க இதில் தான் வருது. வேறு எந்த இதுலேயும் வர கிடையாது. இதில் நம்ம எதை வாங்கி யூஸ் பண்ணாலும் இதற்கு என்ன சொல்கிறோமோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதற்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? அதனால் இந்த மருந்து மட்டும்தான் அடிக்கணும், அந்த மருந்து மட்டும்தான் அடிக்கக்கூடாதுங்கிறது கிடையாது. வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, கெமிக்கல் வந்து ரெசிப்டரை வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணுது அப்படின்னு. எப்படின்னா கெமிக்கல் பைண்ட் மூலயமா போய் ரெசிப்டரை அட்டாக் பண்ணிட்டு அந்த மசூல்ஸ், புழுவோட மசூல் சதைகள்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கால்சியம் சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணுது. ஃப்ரீஸ் பண்ணி அதோட சேனலை ஓப்பன் பண்ணும் போது உள்ளே இருக்கக்கூடிய கால்சியம் மசில்ஸ்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிளந்திரப்போல் இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா அதை பேரலைஸ் பண்ணிவிட்டு, பேரலைஸ்னால் எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே பண்ண முடியாத மாரி வந்து பார்த்திங்கன்னா ஜாம் பண்ணிவிடுது. அப்படி ஜாம் பண்ணும் போது அது வந்து டோட்டலாக அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத மாரி இப்போ நம்ம உடம்பு எப்படி ஜாம் ஆகி போய் நின்றுச்சுன்னா அப்படி எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே கிடக்கும். எவ்வளோ நாளைக்கு நம்ம சாப்பிடாத இருந்தோம், ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிற மாரி தான் இருக்கும். ஸோ அப்படி சாப்பிடாது இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா புழு இறந்து போயிடும். அவ்வளோதான் விஷயம்.
ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கலை பற்றின ஒரு விஷயம். இதோட ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அறுபது எம்எல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போகுது கம்பெனியை பொறுத்த வரைக்கும். நூற்றம்பது எம்எல் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் இருக்குது. முந்நூறு எம்எல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ரேட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. ஓகேவா? இது வந்து எந்த கெமிக்கல் கூட கலந்து அடிக்கலாம் அப்படின்னா நீங்கள் எந்த கெமிக்கல் கூட வேணாலும் நீங்கள் கலந்து அடிக்கலாம். கம்பேட்டபிள் ஆல் அக்ரோ கெமிக்கல்ஸ். ஓகேங்களா? அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி கூட போய் அதை கலந்து அடித்தாலாம் வேலை செய்யாது. ஸோ நாம் அடிக்கக்கூடிய பெஸ்டிசைடு, இன்சிசைட்லாம் இருக்கு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய எதில் வேணாலும் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துக்குள்ள கூட எது கூட வேணாலும் நம்ம இதை கலந்து அடிச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த திரிஞ்சு போகிறதோ இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. கூடவே இதை அடித்து ரெண்டு மணி நேரத்துக்கு டு மூணு மணி நேரம் மழை வராத இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். இதை வந்து ஸ்ப்ரேயிங்க்கு மட்டுமே இல்லாத ட்ரின்ச்சிங்க்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த அழுகல் நோய் வரதாக இருக்கட்டும், வேர் புழுக்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு மேலே மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோமோ அதே அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வேர்லேயோ இது மாதிரியான விஷயங்களை ஊற்றிட்டு போகும்போது கீழவும் அந்த புழுக்களோட கண்ட்ரோலோ ஃபங்கஸோட கண்ட்ரோலோ வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு இந்த கோராஜென் அப்படிங்கிறது எதற்கு பயன்படுத்துகிறோம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இதை எப்படி பயன்படுத்துறது என்ன அப்படிங்கிறத. பாய்.